டைப் 2 டயபெட்டிஸ்க்கு சாப்பிட்ற பைகுனேட்ஸ் அப்படின்ற வகையை சேர்ந்த METFORMIN மருந்துகளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த METFORMIN மருந்துகளை இதய பிரச்சனை இருக்கிறவங்க கூட எடுத்துக்கலாம் அப்படின்னா கூட அவங்க ரேடியோ தெரப்பி, அதாவது அயோடினை பிளட்டுக்குள்ள செலுத்தி எடுக்கப்படுற டெஸ்ட் எடுக்கும்போது தற்காலிகமா நிறுத்திக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா லாக்டோ அசிடோசிஸ் அப்படின்ற ஒரு ஆபத்தான நிலைக்கு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். ரொம்ப ரேரா எந்த பிரச்சனையுமே இல்லாதவங்களுக்கு கூட METFORMIN எடுக்கும் பொழுது இந்த மாதிரி லாக்டோ அசிடோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ரொம்ப கம்மியான அளவுல தான் இருக்கும். அதை பத்தி பயப்பட தேவையில்லை. ஆரம்ப கட்டத்துல METFORMIN எடுக்கும் பொழுது சர்க்கரை அளவுகள் குறையிறது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதனால நம்ம அதை நிறுத்திட வேண்டாம். ஏன்னா அது உடம்புல அடாப்ட் ஆகி அது சரியா வேலை செய்யறதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகும். அதனால METFORMIN பரிந்துரை பண்ணியிருந்தாங்கன்னா அது தொடர்ந்து எடுக்க ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது நமக்கு வயிறு பிரச்சனைகள் எதையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இதை நம்ம சாப்பிடும்போது உணவோட சேர்த்து தான் எடுத்துக்கிறோம். அதனால நமக்கு சரியான முறையில தான் அது வேலை செய்யும். தொடர்ந்து எடுக்கும்போது வயிறு பிரச்சனைகள் எதுவும் இல்லைன்னா கூட ஆரம்ப கட்டத்துல சின்ன சின்ன வயிற்றுல ஸ்டமக் அப்செட், டிசென்ட்ரி அந்த மாதிரியான போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க உங்க மருத்துவர்கள்ட்ட கலந்து ஆலோசிச்சு அதுக்கேற்ற மாதிரியான ரெமடி நீங்க பார்த்துக்கலாம். இந்த பைகுனேட்ஸ் வகை மருந்துகள்ல பியூஃபார்மின், பென்ஃபார்மின் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு சில மருந்துகள் இருந்தது. ஆனா அதெல்லாம் இந்த மாதிரி லாக்டோ அசிடோசிஸ் அப்படின்ற பக்க விளைவுகளை அதிகமா கொடுத்ததுனால அதை யாரும் இப்ப பரிந்துரை பண்றது இல்லை. மெட்ஃபார்மின்ல அந்த மாதிரியான பக்க விளைவுகள் சுத்தமா கிடையாது. அப்படியே சொல்லணும்னாலும் ஒரு 99% கிடையாது, 1% மக்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதை மருத்துவர் ஹேண்டில் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு சூழ்நிலையில METFORMIN ஒரு அருமருந்தாவே பார்க்க. இந்த METFORMIN மருந்து வகைகள் immediate release and sustained release அந்த மாதிரியான ரெண்டு வகையில கிடைக்குது. அதாவது ஒரு 500 mg METFORMIN சாப்பிட்றீங்கன்னா அது உடனே வயிற்றுல போய் கரைஞ்சி உடனடியாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது ஒரு வகை. சஸ்டைன்டு ரிலீஸ் அப்படின்னா டிலேட் ரிலீஸ், அது வந்து சின்ன சின்ன கிரானுல்ஸாக அந்த மாத்திரைக்குள்ள இருக்கும். அது நம்ம ஸ்டமக்ல இருக்கும். அந்த கிரானுல்ஸ் மெதுவாக உடஞ்சி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெட்ஃபார்மினை ரிலீஸ் பண்ணி நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை அட்ரஸ் பண்ணும். So sustained release, immediate release இது ரெண்டுக்கு உண்டான வித்தியாசத்தையும் நாம தெரிஞ்சுக்கிறது நல்லது. METFORMIN சாப்பிடும் பொழுது ரத்த சோகை, மூச்சு விட சிரமம், அனீமியா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா மருத்துவர்கிட்ட உடனடியாக தெரிவித்து அதுக்கேற்ற மாதிரியான ரெமடி பார்த்துக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸு, காய்ச்சல், அறுவை சிகிச்சை இந்த மாதிரி நேரங்கள்ல METFORMIN மிகச்சரியா வேலை செய்யாது. ஸோ அதையும் மருத்துவர்கிட்ட சொல்லி அதுக்கேற்ற மாதிரியான டோசேஜையும் ஆல்டர் பண்ணணும். METFORMIN மருந்துகள் பெண்களுக்கு வந்து அவங்களோட மாதவிடாய் சுழற்சியில ஒரு சில சேஞ்சஸ் கூட கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த METFORMIN பத்தி இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.